ஓம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். ஆலமும் இடரினில் அடக்கிய தேவா ஆற்றையும் சடையினில் அடக்கிய நாதா. ஆலமும் இடரினில் அடக்கிய தேவா ஆற்றையும் சடையினில் அடக்கிய நாதா. காலனுமாண்டிட தீண்டிய பாதா கனலினை கரம் அதில் ஏந்திய ஈசா. காலனுமாண்டிட தீண்டிய பாதா கனலினை கரம் அதில் ஏந்திய ஈசா. ஆலமும் அரசமும் தென்றலில் அசையும் அடியவர் புறமுறை சந்திரமௌலி. ஆலமும் அரசமும் தென்றலில் அசையும் அடியவர் புறமுறை சந்திரமௌலி. மாலவன் மறையவன் காணறியாத மாமணியே பள்ளி எழுந்தருளாயே. மாலவன் மறையவன் காணறியாத மாமணியே பள்ளி எழுந்தருளாயே. எழுந்தருளாயே எழுந்தருளாயே.